Hi friends, welcome to Sri Fashion. Sri Fashion Madurai எங்கே இல்லை, மதுரையில் திருப்பாலை ஜெயின் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் உள்ள கிருஷ்ணன் கோயில், அதாவது பில்லர் நம்பர் 117. அது எதிர்த்தாப்புல திருப்பாலை பிரதான சாலைன்னு ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு போகும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா 5th right, Velnagar main road, nearby Ganapathi Mahal, அதான் லேண்ட்மார்க்கு. அது பக்கத்தில் நீங்கள் வந்து கால் பண்ணால் கூட நாங்கள் பிக்கப் பண்ணிப்போம். இப்போ வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா? இன்றைக்கி நாங்கள் ஸ்ரீ ஃபேஷனில் பார்க்க போகிற கலெக்ஷன் எல்லாமே சூப்பரான காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தேடி தேடி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இப்போ மெட்டீரியல் கலெக்ஷன்லாம் பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஸ்லப் காட்டன் மெட்டீரியலில் பார்க்குறோம். இது நல்ல ஒயிட் கலரில் இந்த மாதிரி ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி மைக்ரோஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது ஃபுல்லாமே மைக்ரோஸ்டோன் ஒர்க் டிசைன் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. இது இதோட பேண்ட்டு. இது இதோட பேண்ட்டு. இது இதோட ஷால். ஷாலுமே நல்லா ரொம்ப லென்த்தியான ஷாலாக இருக்குது. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு லென்த்தியான ஷாலு. மெட்டீரியல் பார்க்க ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது ஜஸ்ட்டு 360 மட்டும்தான். டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸ்ரீ ஃபேஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு அழகான ஸ்லப் காட்டன் மெட்டீரியலில் நல்ல கனகாம்பர கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அழகாக சீக்வன்சி ஒர்க்கு வித் எம்ப்ராய்டரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப கான்ட்ராஸ்டான ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பாடி ஃபுல்லாமே ஒரு மாதிரி லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸ்கை ப்ளூ அண்ட் ஒரு ஆஷ் கலரில் ஒரு லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இது இதோட பேண்ட்டு. இது இதோட பேண்ட்டு. இது இதோட ஷால். நல்லா ஷாலுமே ரொம்ப சாஃப்டாக ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பார்க்க ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதில் நான் என்ன 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு கலர், இது ஒரு ஸ்கை ப்ளூ கலர், இது ஒரு பேபி பிங்க், இது ஒரு மாதிரி லைட் எல்லோ ஷேடில் இருக்குது. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு 440 தான். இதில் நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் அதே 440 ரேஞ்சு இன்னொரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இதுவுமே அதே மாதிரி ஸ்லப் காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அழகாக சீக்வன்சி ஒர்க்கு வித் எம்ப்ராய்டரி ஒர்க் கூட இருக்குது. பாடி ஃபுல்லாமே பத்திக் பட்டனில் இருக்குது. பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பத்திக் பட்டனில் இருக்குது. நெக் பட்டன் பார்த்தா அவ்வளவு அட்ராக்டிவாக இருக்குது. ஜமிக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. கான்ட்ராஸ்டான ஒயிட் கலரில் பத்திக் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டு வந்து ஒரு மாதிரி ஜிக்ஸாக் பட்டனில் கொடுத்துருக்காங்க. ஷாலுமே ரொம்ப சாஃப்டான ஷாலு, லென்த்தியான ஷாலாகவும் இருக்குது. இது இதோட ஷால். இதுலேயுமே 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுவும் ஜஸ்ட்டு 440 தான். ஒரு ரெட் கலர், ஒரு எல்லோ, நல்லா மஸ்டர்ட் எல்லோ மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு ப்ளூ கலர் மாதிரி ஒரு 4 ஷேடு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இது ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான். இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான். இது வந்து பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி டைமண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது டைமண்ட் ஒர்க்கு.
நல்லா பிங்க் கலரில் இந்த மாதிரி அங்கங்கே பார்த்தீங்கன்னா வரிசையாக த்ரெட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. த்ரெட்டன் ஒர்க் வித் மிரர் ஒர்க்கோடு இருக்குது. நல்லா கூர்ந்து பார்த்தா தெரியும், அது ஃபுல்லாக மிரர் ஒர்க் வருது. ரொம்ப அழகாக இருக்குது இது பார்க்குறதுக்கே. கீழே வரைக்கும் கொடுத்துருக்காங்க, அந்த பாட்டம் வரைக்குமே கொடுத்துருக்காங்க, டாப்போட பாட்டம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது இதோட பேண்ட்டு, இது ஷால். ஷாலுமே ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியலில் நல்ல லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே ஒரு 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு க்ரீன், ஒரு மஸ்டர்ட் எல்லோ, ஒரு கிரே கலர். மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் ஜஸ்ட் 460 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்திக் டிசைனில் கொடுத்துருக்காங்க. பத்திக் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த எல்லோ கலரில் ஒரு கான்ட்ராஸ்டான கலரில் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் மிரர் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சென்டர் போர்ஷன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பத்திக் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட பேண்ட்டு, இது பேண்ட்டு, இது ஷால். ஷால் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், லென்த்தியான ஷாலாகவும் இருக்குது. இது இதோட ஷால். இதுலேயுமே ஒரு 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு எல்லோ, ஒரு ராணி பிங்க், ஒரு பீகாக் ப்ளூ. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் 460 மட்டும்தான், 460 மட்டுமே. Sri Fashion நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு மெட்டீரியல் காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது ஸ்லப் காட்டனில் நல்லா பியூட்டிஃபுல்லான ஒரு லாவெண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அழகான மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த மிரர் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே அந்த மிரர் ஒர்க் அப்படியே கண்டினியூ ஆகுது. கீழே வரைக்கும் கொடுத்துருக்காங்க அந்த மிரர் ஒர்க்கு. கீழே பாட்டம் மட்டும் தனியாக ஒரு பார்டர் மாதிரி பிரித்து காமிச்சிருக்காங்க. அந்த பாந்தினி டிசைனையே ஒரு பிரித்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கலரே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. இது ஒரு ஸ்லப் காட்டன். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே அதே மாதிரி பாந்தினி டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. இது இதோட ஷாலு. ஷாலுமே ஒரு லென்த்தியான ஷாலு. அந்த ஷால்லையுமே அதே பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஷால் பார்க்குறதுக்கு ரொம்ப லென்த்தியாகவும் இருக்குது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. விரிச்சா தெரியும் தான் நல்ல சாஃப்டான ஒரு ஷாலு. மெட்டீரியல் பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு 460 மட்டும்தான். இதில் இன்னும் 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு எல்லோ கலர், இது ஒரு டிஸ்டம்பர் க்ரீன், இது ஒரு லைட் க்ரீன். மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான் பார்க்குறோம். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட்டு 460 மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த பாடி ஃபுல்லாக லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே இந்த மாதிரி சீக்வன்சி ஒர்க்கு கீழே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி கீழே வந்து ஒரு லேஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அந்த லேஸ் ஒர்க் வந்து கீழே பார்டராக கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த ஒர்க்கை வந்து கொஞ்சம் தூக்கி காட்டுது, அந்த டிசைனே கொஞ்சம் தூக்கி காட்டுற மாதிரி இருக்குது. இது வந்து இதோட பேண்ட்டு. ஷாலுமே நல்லா ஒரு லென்த்தியான ஷால் கொடுத்துருக்காங்க. ஷால் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலில் நல்லா லென்த்தியாக இருக்குது. ஷாலோட டிசைனுமே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு லென்த்தியான ஷால். மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு 460 மட்டும்தான். இதில் இன்னும் 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு கிரே கலர், ஒரு மஸ்டர்ட் எல்லோ, ஒரு டொமேட்டோ ரெட் கலரில் இருக்குது. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப வித்தியாசமான கலெக்ஷன், ரொம்ப நல்லா இருக்குது மெட்டீரியல் பார்க்குறதுக்கு. Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு கேம்ப்ரிக் காட்டன் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது அவ்வளோ சாஃப்டான கலெக்ஷனாக இருக்குது. ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அழகான ஜிக்ஸாக் பேட்டர்னாக கோல்டன் கலரில் ஒரு லேயர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த முன்னாடி ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே ஒரு மாதிரி கோல்டன் கலர் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டோன் ஒர்க் மாதிரி இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு கொடி மாதிரி டிசைனில் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. ஃப்ரண்ட் நெக் எல்லாமே அந்த மாதிரி, ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ளவர் வந்து ப்ளூ கலர் ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க இதில். இது இதோட பேண்ட்டு, இது ஷால். ஷாலுமே ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல், ரொம்ப அழகாக இருக்குது. இது பேஸ் மட்டும் ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. பிரிக்கவே முடியல, அப்படியே ஒரு ஷால் சாஃப்டாக இருக்குது. இது இன்னொரு கலர். பேஸ் மட்டும் எல்லாத்துலேயும் காமனாக ஒயிட் கலர் வரும். இந்த ஃப்ளவர் டிசைன் மட்டும் மாறும். இது ஒரு ராணி பிங்க்கு, ஒரு மஸ்டர்ட் எல்லோ, இது ஒரு ரெட் கலர். மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 490. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு கேம்ப்ரிக் காட்டன் தான் பார்க்குறோம். இதுவுமே மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல். கலர் வந்து நல்லா கனகாம்பர கலரில் இருக்குது. ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா ரவுண்ட் நெக் கொடுத்து அதில் எம்ப்ராய்டரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. கீழே பாடி ஃபுல்லாமே அந்த கீழே ஃபுல்லாமே அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கண்டினியூ ஆகுது. மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது இதோட பேண்ட்டு. பேண்ட்லேயுமே அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். அந்த நெக்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும்.
இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடுது. இது இதோட ஷால். ஷாலுமே நல்ல ஒரு லென்த்தியான ஷாலு, ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலாகவும் இருக்குது. இதில் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு டிஸ்டம்பர் க்ரீன், ஒரு பீச் கலர் மாதிரி இருக்குது. இது ஒரு மஸ்டர்ட் எல்லோ, இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். மொத்தம் 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு கேம்ப்ரிக் காட்டன் தான். இதோட ப்ரைஸ் வந்து 490. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு கேம்ப்ரிக் காட்டன் தான் பார்க்குறோம். இது நல்லா பிளாக் கலரில் ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அழகான மேங்கோ டிசைனில் கொடுத்துருக்காங்க. மேங்கோ டிசைனில் எம்ப்ராய்டரி ஒர்க் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஃப்ரண்ட் நெக் மட்டும் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர் ரொம்ப பிளாக் லவர்ஸ் ஃபுல்லாக அதை இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ டிசைனில் இந்த மாதிரி கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது இதோட ஷாலு. ஷாலில் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பாம் டிசைன் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு லென்த்தியான ஷாலு, ஒரு லென்த்தியான ஷாலு. அந்த ஷாலையுமே ஒரு பாம்பாம் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 490. இதுலேயுமே 3 கலர்ஸ் இன்னும் அவைலபிளாக இருக்குது. ஒரு ரெட்டு, ஒரு ப்ளூ, ஒரு ஆஃப் எல்லோ மாதிரி. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 490. நெக்ஸ்ட் நம்ம ஸ்ரீ ஃபேஷனில் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இதுவுமே கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் தான். நல்லா பிளாக் கலரில், பிளாக் கூட இல்லை, ஒரு நேவி ப்ளூன்னு சொல்லலாம். நேவி ப்ளூ கலரில் இந்த மாதிரி ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க் ரொம்ப பார்க்க அழகாக இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு கீழே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு கொடி மாதிரி டிசைனில் ஒரு கான்ட்ராஸ்டான கலர், எல்லோ ரெட்டு இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்டான கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது இதோட பேண்ட்டு. பேண்ட் வந்து நல்லா கலர்ஃபுல்லான எல்லோ, பிளாக், க்ரீன் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கொடுத்துருக்காங்க. இது இதோட ஷால். பேண்ட்டு ஷால் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. இது இதோட ஷாலு. இதில் இன்னும் ஒரு 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு கிரே, ஒரு ரெட்டு, ஒரு ஆஃப் எல்லோ. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 490. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு கேம்பிரிக் காட்டன் தான் பார்க்குறோம். இது பார்த்தா ஃபுல் ஒயிட்டு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்ல இண்டிபெண்டன்ஸ் டேக்கெலாம் வேர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். செட்டாக கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். பாடி ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மேலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் அதே மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கீழே மட்டும் ஒரு மாதிரி கலர்ஃபுல்லான ஒரு பிரிண்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் கூட கிடையாது, இது லேஸு. ரொம்ப அழகாக இருக்குது. இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே ஃபுல் ஒயிட்டு. ஷால் மட்டும் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான ஷால் கொடுத்துருக்காங்க. நல்லா லென்த்தியாக கலர்ஃபுல்லான ஒரு ஷால். இதெல்லாம் போட்டால் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேயுமே கலர்ஸ் நான் 4 கலர்ஸ் 4 டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது 490 ப்ரைஸு.
4 பீசஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் 490. Sri Fashion நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு ஜெய்ப்பூரி காட்டன் மெட்டீரியல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்ரீ ஃபேஷன் ஒரு சிக்னேச்சர் கலெக்ஷனே சொல்லலாம். திரும்ப திரும்ப எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்க கலெக்ஷன், அதனால் திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அழகான சில்வர் கலரில் ஒரு த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பர்பிள் கலர் இப்போ தான் நமக்கு வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி வந்ததே கிடையாது. நல்லா டார்க் அண்ட் லைட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கீழே மட்டும் அந்த பாட்டத்தில் மட்டும் அதே மாதிரி அந்த கோல்டன் கலர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட பேண்ட் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல். இது இதோட பேண்ட்டு. பேண்ட் வந்து ஒரு மாதிரி பாந்தினி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது இதோட ஷாலு. ஷால்லையுமே அந்த டிசைனை கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஷால் வந்து coffee brown with lavender. Shawl open கூட பண்ண முடியல, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. டபுள் ஷேடில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஷாலுமே நல்ல அந்த ஒர்க்கு ஹெவியான அந்த கோல்டன் கலர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பாந்தினி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஷால் ஃபுல்லாமே பாந்தினி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே இந்த கலர்ஸ் இருக்குது. ஒரு க்ரீன், ஒரு maroon and red colour shade. மெரூனும் ஒரு ராணி பிங்க் ஷேடில் இருக்குது. இது ஒரு காஃபி ப்ரௌன், ஒரு எல்லோ கலர் ஷேடு. இது பிளாக், ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடு. மொத்தம் 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 540 ரேஞ்ச். இதுவுமே நம்ம திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஸ்ரீ ஃபேஷனில் திருப்பி கேட்டுக்கிட்டே இருந்த கலெக்ஷன் தான். இதோட ப்ரைஸ் வந்து 440. இதில் என்ன கலர்ஸ் இருக்குது, கலர்ஸ் வேணால் வாட்ஸ்அப் நீங்கள் கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்ரீ ஃபேஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெட்டீரியல், காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த மேனிக்வின் வேர் பண்ணியிருக்கல இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். இது வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் இந்த ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் டைப்பில் இது ஃபுல்லாக மஸ்லின் மெட்டீரியலில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த பார்த்தா தெரியும். இதுதான் அந்த டிசைன் மஸ்லின் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. அதை சுற்றி ஒரு ஜிக்ஸாக் பட்டன்லாம் ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது சிக்கன் கறி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே அவ்வளோ மெட்டீரியல் அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா கிராண்டாக ஏதாவது ஸ்டிச் பண்ணி போட்டால் அவ்வளோ கிராண்டாக தெரியும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட் மட்டும் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது ஃபுல்லாமே ஒர்க் வரனால பேண்ட்டு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் தான் அதோட ஹைலைட்டு. ஷால் அவ்வளோ அழகாக இருக்குது. ஃப்ளவர் டிசைனில் அவ்வளோ டிஜிட்டல் ஒர்க் மாதிரி இருக்குது. பாடி ஃபுல்லாக இந்த ஃப்ளவர் அந்த ஷால் ஃபுல்லாமே இந்த சீக்வன்சி ஒர்க் வந்துடுது. ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம காலத்துக்கு ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, நவராத்திரி, அடுத்து தீபாவளி வரைக்கும் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் இப்போயே இதெல்லாம் வாங்கி ஸ்டிச் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு எல்லோ கலர் இருக்குது, ஒரு பிங்க் கலர், இந்த மேனிக்வின் வேர் பண்ணியிருக்க ஒரு ப்ளூ கலர். மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
இதோட ப்ரைஸ் வந்து 690 ஒன்லி. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட கலெக்ஷன் உங்களை வந்து சேரும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு எந்த மாதிரியான கலெக்ஷன் வேணுங்கிறத கமெண்டில் சொன்னால் தான் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அது அந்த கமெண்ட் தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட தேவைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Tata, bye bye.